நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேங்க் பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, கடன் வாங்கக்கூடிய அனைவரது கவனத்திற்கு, கடன் வாங்க வரும் வாடிக்கையாளர்களிடமிருந்து கடன் குறித்த தகவல்களை முழுமையாக தெரிவிக்க வங்கிகள், நிதி நிறுவனங்களுக்கு ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தி உள்ளது. வட்டி, கூடுதல் கட்டணம் உள்ளிட்ட விவரங்களை தெரிவிக்கவும், குறிப்பிடப்படாத எந்த ஒரு கட்டணத்தையும் அவர்களிடமிருந்து வசூலிக்க கூடாது எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி இந்த நடைமுறையை அக்டோபர் 1 முதல் பின்பற்ற வேண்டும் என கூறியுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது நீங்கள் லோன் ஏதாச்சும் எடுக்கிறீங்கனாக்கா, எந்த பேங்க்கில் வேணாலும் எடுத்தாலும் அது அவங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸ் மற்றும் அவங்க கேட்கக்கூடிய கட்டணத்தை முழுமையாக பார்த்து சரி செய்து அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் கடன் பெற வேண்டும் என்றும், கூடுதலான கட்டணத்தை பெற்றால் அவர்களுக்கு அபராதம் என்றும் இப்பொழுது ஒரு திட்டம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டம் அக்டோபர் 1 முதல் நடைமுறைக்கு வந்து சேரும்.